இந்த வீடியோவில் நாம் ரிஷபம் ராசி தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ரிஷபம் ரிஷப ராசி ஜாதகரர்களுக்கு பற்றி பேசும்போது இந்த புதிய ஆண்டு ஜாதகத்தில் லக்கினாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியின் ஆறாவது வீட்டின் அதிபதியாகும். இதன் காரணத்தால் இந்த புதிய ஆண்டு நீங்கள் சவால்களையும் மற்றும் தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த ராசி ஜாதகரார் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் ராசியின் ஒன்பதாவது வீட்டில் பல கிரகங்கள் ஒன்றிணைந்து வருகிறது. இதனால் இந்த ஆண்டு பல வாய்ப்புகள் கிடைப்பதை குறிப்பிடுகிறது. ஆனால் ஜாதகத்தின்படி இந்த கிரகத்தின் நிலையால் நீங்கள் முடிவு எடுப்பதில் சிக்கல் ஏற்படுவதை குறிப்பிடுகிறது. இதன் காரணத்தால் மிக நல்ல வாய்ப்பும் கையிலிருந்து நழுவக்கூடும். இதனுடவே உங்கள் லக்கின வீட்டில் சுக்கிரன் நிலை படைப்பாற்றல் மற்றும் கலைப்படைப்புகள் போன்றவற்றை குறிக்கிறது. சங்கீதம், நடனம் போன்றவற்றிற்கு நேரம் ஒதுக்குவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இது உங்களுக்குள் இருக்கும் கலைத்திறனை வெளிப்படுத்த உதவியாக இருக்கும். இந்த ஆண்டு ஆடம்பரமான வசதிக்கு பின்னாடி செல்வதை விட்டுவிட்டு உங்கள் குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்குவதால் உங்களுக்கு நன்மை பயக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மேலும் பயனுள்ள தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும்.